மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ராகவன் வந்து எல்லா உண்மையும் வீரா கிட்ட சொல்ல போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து மாறனை வந்து மகனாக ஏற்றுக்கிட்டு எல்லார்கிட்டையும் தோளில் கை போட்டு அறிமுகப்படுத்துகிறாங்கன்னே சொல்லலாம். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து மாறன்கிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஆஹா ஒர்க் அவுட் ஆகுது போலேயே, இதுக்காக தானே காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, என்ன வீரா சொல்லு டார்லிங் அப்படின்னு சொன்னப்ப, இங்கே பாரு, நான் ஒரே ஒரு விஷயந்தான் உன்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி தேவையில்லாமல் இன்னொருத்தங்களை உன் காதலுக்காக தூது விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, என்ன இன்னும் எத்தனை பேர்கிட்ட இதெல்லாம் நீ சொல்லி வச்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் தூதா எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னோடனே, சும்மா நடிக்காத, இன்னும் எத்தனை பேர்கிட்ட சொல்லி வச்சுருக்க காதலை அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நான் ஆல்ரெடி வந்து அரவிந்தை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னோடனே இந்த பக்கம் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க மாறன். இங்கே பாரு, தயவு செஞ்சு நான் சிரிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், பட் ஆனால் என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. யார் நீ அவனை லவ் பண்ண போறியா? தெரிஞ்சால் போய் பேசலாம் வீரா, ஆனால் உனக்கு போய் பேசவே வரல, அதனால் நீ என்ன மாதிரி நினச்சி ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு, நீயே வந்து இந்த கல்யாணத்தை ஏதோ அக்கா சொன்னாங்க அம்மா சொன்னாங்கங்கிறதுக்காக தான் போனால் போதுன்னு கல்யாணம் பண்ணிக்க போகிற, அதுக்குள்ளே உனக்கு வந்து லவ் வந்துருச்சா? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லு வீரா, உன் மனசில் நான் தான் இருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க, உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், அதை விதியை வந்து யாராலும் மாற்ற முடியாது, நான் கிளம்பி வரேன், டாட்டா, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. இவன் என்ன இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக மணமேடையில் வந்து அரவிந்தும் வீரா ரெண்டு பேரும் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு ஐயர் வந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பார்த்தோன்னா வந்து மாறன் வந்து அவரும் வந்து பக்கத்தில் துணை மாப்பிள்ளையாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன இப்படி வந்து நின்றுக்கிட்டே இருக்கான் பக்கத்தில், கொஞ்சம் கூட கேப் போட மாட்டேங்கிறான் அப்படின்னப்ப வீரா வந்து ஐயர் வந்து தீர்த்தம் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் தீர்த்தம் கொடுக்குறது வந்து சரியாக வந்து ஆரத்தி இதெல்லாம் எடுக்க தெரிலன்னொன்னே டக்குன்னு போய் வந்து வீரா பக்கத்தில் போய் மாப்பிள்ளையை ஓவர்டேக் பண்ணிட்டு பக்கத்தில் வந்து உக்காந்துடுறாங்க. உக்காந்துட்டு ஆரத்தி தட்டு வந்து வீரா கையை பிடிச்சி இப்படி சுற்றுறாங்க. இந்த பக்கம் 3 தடவை, அந்த பக்கம் 3 தடவை. இதை பார்த்தோன்னே கண்மணிக்கு வந்து என் பீதி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். எனக்கு என்னமோ அவன் தான் தாலி கட்ட போகிறான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நீ கண்ணை மூடுனேன்னு வச்சுக்கோயேன், மாப்பிள்ளையை கீழே தள்ளி விட்டுட்டு அவன் தாலி கட்டிட்டு உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை ஆகிடுவான், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறான் அப்படின்னு வந்து இந்த பக்கம் உள்ளவங்க மேடையில் இருக்கிற எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. கரெக்டாக அரவிந்தோட அப்பா வந்து, நீலாம் அவன்கிட்ட வந்து கிளாஸ் போய் கற்றுக்கணும்டா, அவன் பாரு எப்படி ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறான், அரவிந்த் வந்து சும்மாவை டம்மி ஆக்கிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அரவிந்த் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாறா வீராக்கு கை வலிக்க போகுதுன்னு கண்மணி வந்து சொல்லினோன்னே, சரிங்க நீ அப்படியா சரின்ட்டு இந்த பக்கம் வந்து நின்றுடுறாங்க. மறுபடியும் நின்னதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து ஐயர் வந்து தீர்த்தம் கொடுக்கணும் அப்படின்னோன்னே, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்தில் போய் வந்து தீர்த்தத்தை வந்து குடிக்கிறாப்புல. நல்லா இருக்கே, இன்னொரு தடவை கொடுங்க, இன்னொரு தடவை கொடுங்கன்னு 2-3 தடவை குடிக்கிறாங்க. தம்பி இது வந்து உனக்கு கல்யாணமா இல்லை வந்து அவருக்கு கல்யாணமா?
எனக்கே சந்தேகமாக இருக்குன்னு மனசில் உள்ளதை நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணுறீங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த டேஸ்ட் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து லைட்டாக தள்ளாடுற அந்த செகண்ட்லாம் ஒரு சீன்லாம் நினச்சி பார்க்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு வீராவை வந்து மனசு மாதிரி நம்ம ஜெயிக்கணும் காதலில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சூர்யாவுக்கு வந்து லைட்டாக சந்தேகம் வந்துடுது மாறன் மேலே. டக்குன்னு மாறனோட ஃபோனை எடுத்துடுறாங்க. எடுத்து பார்த்தா ஃபுல்லாக வந்து வீராவோட ஃபோட்டோஸ், மாறன் தோளில் இருக்கிறது, கை போட்டுக்கிட்டு இருக்குது, எல்லா ஃபோட்டோவையும் பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு வீராவை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு நீ வந்து யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னோடனே, நீ எப்படி என்கிட்ட இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கலாம் சூர்யா, நான் அப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் கிடையாது, ஒரு தடவை மனசில் வந்து காதலிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த வாழ்நாள் பூரா வந்து அந்த மனசு வந்து அவங்களையே நாடும், அதனால் உண்மையை சொல்லு, இப்போ கூட கல்யாணம் இன்னும் முடியாகலை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, நீ மாறன் உன்னை விரும்புகிறானா அப்படின்னோடனே, எப்படி சொல்கிற அப்படின்னா, அவன் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கும்போது ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னோடனே, இவ்வளோதான விஷயம், இதை ஏன் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட வேண்டியதானே அப்படின்னோடனே, வேண்டாம், அவனும் நல்லவன் தான், ஏதோ என் கல்யாணம் நல்லா முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவன் அமைதியாகிடுவான், அது வரைக்கும் அவன் ஏதோ சின்ன சின்னதாக பண்ணிட்டு போகட்டும் கலாட்டா, இருந்தாலும் கொஞ்சம் ஓவராக தான் போகிறான்ல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப, சரி நான் அவனை வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து அவன் கூட விளாண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ உன் ஆசைப்படி அவன் கூட வந்து என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு வீரா வந்து சொல்லியிருந்தோன்னே, கரெக்டாக வந்து மாறன்கிட்ட வந்து சூர்யா வந்து பேசுகிறாங்க. நீ தான் வந்து வீராவை லவ் பண்ணுறியா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா, அவள் வாழ்க்கையில் நீ தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, இங்கே பாருங்க, அவள் வந்து என்னோட தேவதை, அவளை எப்படி எனக்கு பார்த்துக்கணுன்னு தெரியும் அப்படின்னோடனே, அவளே மனசு வரை என்னை ஏற்றுப்பான்னு நான் நம்புகிறேன் அப்படின்னோடனே, அது இந்த சூர்யா நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னோடனே, வெயிட் பண்ணி பார்ப்போம், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இருக்கிற பிரச்சனையில் இவ வேறையா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வள்ளி வந்து தனியாக மாறனை அழைச்சிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு மாறா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, எனக்காக வந்து இந்த ஒரு விஷயம் மட்டும் அவள் வந்து உன்னை ஏற்றுக்காமல் தடுக்கிறான், இதுக்கு ஒரே காரணம் வந்து அந்த விஷயம் மட்டும்தான், அவன் அண்ணன் விஷயந்தான். பேசாமல் நான் வந்து அதுக்கு காரணம் வந்து நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உன்னை ஏற்றுப்பா மாறா, என்ன சொல்கிற நீ அப்படின்னோன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்போ யாராவது கேட்டுற கூட போகிறாங்க, பெரிய சிக்கலாகி போயிடும், அண்ணனுக்கும் பிரச்சனை ஆகிடக்கூடாது, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு, இல்லை நீ அவள் இல்லாமல் உன்னால் வந்து வாழ்க்கையை ஏற்றுக்க முடியுமா மாறா, இவ்வளோ தூரம் மாறி இருக்க, இப்போ நீ வந்து தனிமரமாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என் மனசு தாங்காதில்லை, என் மகன் வந்து சந்தோஷமாக அவ கூட வாழணும், அப்படி ஒரு பொண்ணு வந்து கிடைக்கிறதுக்கு நீ வாய்ப்பு இருந்தும் நீ விடுறது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு அவள் கடைசி வரைக்கும் அவள் வந்து மாட்டேன்னு தான் சொல்லுவாள், நீ வந்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து சாப்பாடு பந்தி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீராகவும் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காப்புல. கரெக்டாக வந்து மாப்பிள்ளைக்கு வேணுங்கிறத கேட்டு கேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பரபரன்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, யார் செஞ்சு இதெல்லாம் ரெடி பண்ணது கொஞ்சம் நம்பர் கொடுங்க அப்படிங்கிறப்ப, மாறா இங்கே வா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து கூப்பிட்றவங்க. கூப்பிட்டோன்னா சந்தோஷம் தாங்கலை, ஓடி வந்து சொல்லுப்பா அப்படின்னோன்னா மாறன் தோளில் கையை போட்டுக்கிறாப்புல ராமச்சந்திரன், என் பையன் தான் எல்லாமே செஞ்சது, எல்லா இந்த கல்யாணத்தில் எல்லா வேலையும் இவன் தான் பார்த்து பார்த்து செஞ்சுது அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து மாறன் கண் கலங்குறாப்புல. வீராவும் அவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷப்படுறான். அப்பா வந்து நல்லபடியாக ஏற்றுக்கிட்டாங்க மாறனை அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து வீரா வந்து தனியாக இங்கே ஓரமாக உட்காந்துருக்காங்க சேரில். கண்மணி வந்து உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயமா பேசணும் அப்படின்னு கேட்டோன்னா, உனக்கு இந்த அரவிந்தை பிடிச்சிருக்கு தானே, கல்யாணம் பண்ணிக்கிறல்ல அப்படின்னு கேட்டோன்னே வீரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பேச்சு நீ பேசுகிற, நாளை காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து இப்படி ஒரு கேள்வியை என்கிட்ட இப்போ கேட்கலாமா அப்படின்னோடனே, நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க நானும் வந்து சரின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. இல்லை உன் மனசு ஏதாவது வந்து குழப்பத்தில் இருக்கியா அப்படின்னோடனே, எனக்கு ஒரு குழப்பமும் கிடையாது, இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து யோசித்து முடிவு பண்ணுறதெல்லாம் வந்து சரியாக வராது, அதனால் என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும் நல்லபடியாக அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வள்ளி வந்து அந்த வழியாக வந்துட்டுருக்காங்க. கரெக்டாக வந்து ராகவன் வந்து கேட்குறாங்க, ஏய் நீ மனசில் வந்து வீராவை லவ் பண்ணுறியா அப்படின்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. உண்மையை சொல்லு அப்படின்னா, ஆமாம் லவ் பண்ணுறேன் தான். எத்தனை நாளாக நடக்குதுன்னு, அது அவளை பார்த்ததுலேருந்தே எனக்கு தோணிக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் நான் சொன்னால் அவள் வந்து எதுவுமே கேட்டுக்க மாட்டேங்கிறா. என்னடா இப்போ சொல்கிறேன், என்கிட்ட கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தேன்னா கூட இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தியிருப்பேன்ல அவகிட்ட பேசி அப்படின்னோன்னா, அது சரிப்பட்டு வராது, நானும் எங்கே பிடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறா, அப்புறம் எப்படி இல்லைடா நீ இவ்வளோ மாறி இருக்க திருந்தி இருக்க அப்படிங்கும்போது வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப கரெக்டாக வள்ளி வராங்க. வள்ளி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்ன காரணம்னா அவன் அண்ணன் விஷயம் இருக்குல்லடா அதுதான் காரணம், அதனால் வந்து அவள் முழுசாக நம்புறா, அதனால தான் மாறனை வந்து வெறுக்கிறா, மற்றபடி அவள் மனசில் அவன் மாறன் இருந்துமே வேணாங்கிறது காரணம்னோன்னே அவன் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. டேய் நீ எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்க, நான் உனக்காக வந்து உன்னோட வந்து காதலை நான் சேர்த்து வைக்கிறது தான் நியாயம், நான் போய் வந்து வீரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி இந்த கல்யாணத்தை அவள் மனசு நிப்பாட்டுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னோடனே, தயவு செஞ்சு அதெல்லாம் செஞ்சிடாத, மேற்கொண்டு உனக்கு வாழ்க்கைக்கு பிரச்சனையாயிடுங்கிறாங்க. அதோட முடியுது.